எனக்கு அருமையானவர்களே, ஒரு காரியத்தை உங்களுக்கு கேட்க விரும்புகிறேன். இயேசுவினால் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசுவினால் நமது ஜீவியம் மாற்றப்பட்டிருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இயேசுவை போல நான் மாறிக்கொண்டிருக்கிறேனா? நான் கேட்கறது புரியுதா? என் வாழ்க்கை ஒரு காலத்துல அடிமைத்தனத்துல, பாவத்தின் அடிமைத்தனத்துல இருந்தது. எத்த எந்தெந்த காரியத்துக்கெல்லாமோ அடிமைப்பட்டிருந்தேன். உலகம், இவ்வுலகத்தின் அதிபதி, இந்த மாமிசம், மூன்று காரியத்துக்கு நான் அடிமைப்பட்டிருந்தேன். இயேசு என் வாழ்க்கையை மாற்றினார், ரட்சிப்பை தந்தார், பாவத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை தந்தார், என் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எனக்கு விடுதலை தந்தார். இயேசுவினால் என் ஜீவியம் மாற்றப்பட்டது உண்மை. மாற்றப்பட்ட எனது ஜீவியம் இன்றைக்கு இயேசுவை போல மாறிக்கொண்டிருக்கிறதா? மாறிக்கொண்டிருக்கிறதா? சபைகள் பூட்டப்பட்டது, சபைகள் பூட்டப்பட்டதுன்னு சொல்றோம். நிறைய ஆலயங்கள், சபைகள் பூட்டப்படலை, ஆலயங்கள், சபை கூடி வந்த இடங்கள் இன்றைக்கு வெறுமையாக்கப்பட்டு இருக்கிறது. ஏன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நிறைய வெளிநாடுகளில் வந்து ஷாப்பிங் மாலா மாறிடுச்சு, பெரிய பெரிய கட்டடங்கள் ஷாப்பிங் மாலா மாறிடுச்சு, வீடா மாறிடுச்சு. சபை அல்ல, கட்டடங்கள் மாறி இருக்கிறது. ஏன் அப்படி கட்டடங்கள் அபண்டண்டா மாறிடுச்சு? ஏன் இன்னைக்கு சபை கூடி வருகிற கட்டடங்கள் வெறுமையாய் மாறி இருக்கிறது? கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற கிறிஸ்தவர்கள் குறைந்ததே காரணம் என்று சொல்லுவேன். ஹெல்தி கிறிஸ்டியன்ஸ் இல்ல. இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் சொல்ல முடியும், இயேசு என் ஜீவியத்தை மாற்றினார் என்பது உண்மை, நான் இயேசுவை போல இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறேன்? எத்தனை பேர் நம்மள தைரியமா சொல்ல முடியும்? என் வாழ்க்கையில கிறிஸ்துவின் சாயல் பெருகி கொண்டிருக்கிறது. I follow Christ, I follow in his steps. எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்? அவருடைய அடிச்சுவடுகளை தொடர்றேன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்?